எப்பா அப்பா, இந்த சீசன் முழுக்க இந்த திவாகருக்கும் கானா வினோத்துக்கும் சண்டை முடியவே முடியாது. அதுவும் அந்த சண்டையை கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த சந்தை கடையில போய் வந்து சண்டை நடக்கும்ல, அது மாதிரிதான் இருக்கும். காரணமே இல்லாம வந்து ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க. எனக்கு என்னமோ விஜய் சேதுபதி வந்து நீங்க ரெண்டு பேரும் கோம்போ சூப்பரா இருந்தோடனே ரெண்டு பேரும் தான் பெரிய ஹீரோன்னு நினைச்சுக்கிட்டு உள்ளுக்கு சல்லித்தனமா அடிச்சுக்கிறாங்க. அதுவும் எப்படி கானா வினோத்தெல்லாம் திவாகரை பார்த்து டேய் பைத்தியக்காரா, ஏய் பைத்தியக்கார நாயே அப்படின்னு நாக்க கடிக்கிறதோ, இந்த பக்கம் திவாகர் வந்து அவர் எப்பயுமே அப்படித்தான், எப்ப பார்த்தாலும் புரிஞ்சுக்காம அப்படின்ட்டு அவரும் நிறைய வார்த்தைகளை விடுறதும், இப்படி ரெண்டு பேத்துக்கும் வந்து சண்டை நடக்குது. இந்த சண்டையில வந்து வீட்டுக்குள்ள எந்த ஒரு டாஸ்க்கும் வைக்க மாட்டாங்க. இதை வச்சே வந்து கண்டென்ட்டை 70-80 நாள் கொண்டு போயிருவாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. ஆனா அந்த சண்டை உருப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, தேவையில்லாத சண்டை. இந்த திவாகரையும் அடக்கவே முடியல. இந்த பக்கம் கானா வினோத் கூட தான் வந்து சண்டை போடுறாருன்னு பார்த்தோம்னா, இந்த பக்கம் அரோரா சப்போர்ட்டுக்கு வந்து அரோராவையும் வச்சு கிழிச்சு விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து சபரி வந்து இந்த பிரச்சனைக்கு இடையில வந்து நான் சமாதானப்படுத்த விடுறேன் அப்படிங்கிற மாதிரி கூட கொஞ்சம் வந்து பிரச்சனையை ஏத்தி விட்டு அவரும் கொஞ்சம் அசிங்கப்பட்டுட்டு தான் வெளியே போனாரு அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கு. அதுல என்ன சண்டை நடந்தது, ஏன் சண்டை நடந்தது, அதை தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நான் எப்பயும் கேட்கறதா, உங்க பொண்ணான கைகள்ல ஒரு லைக் மட்டும் தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆக்சுவலி வந்து கேப்டன் பிரவீன் இருக்கார்ல, அவர் காலையில மார்னிங் ஏதாவது வந்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா ஹவுஸ்மேட்ஸையும் லிவிங் ஹால்ல ரவுண்டா நிக்க வச்சு இந்த அஃபர்மேஷன் வந்து சொல்ல சொல்றாரு. அஃபர்மேஷனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது பாசிட்டிவா நம்ம மனசுக்குள்ள நிக்கிறதுக்கு all is well, all is வெல்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி வந்து நான் இன்னைக்கு காலைல நல்லா எந்திரிச்சேன், இன்னைக்கு காலைல வந்து விடிஞ்சதுமே நான் பாசிட்டிவா திங்க் பண்றேன், எல்லாரும் கூட போராடுற குணம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்த வந்து ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸும் வந்து ஒரு 30 செகண்ட்ஸ் இல்லைன்னா 60 செகண்ட்ஸ் அந்த மாதிரி சொல்ல சொல்றாரு. அதை எல்லாருமே சொல்லிட்டு வராங்க. சொல்லிட்டு வரும்போது ஒவ்வொன்றும் ஒண்ணு சொல்றாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம வாட்டர்மெலன் வந்து ஒன்னே ஒண்ணு சொல்றாரு, சத்தியத்தை மனதில் வைத்து போராடுவேன், சத்தியத்தை மனதில் வைத்து போராடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் கொஞ்சம் லென்த்தா நீதி நியாயம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வாட்டர்மெலன் கொஞ்சம் லென்த்தா பேசிட்டாரு. அது எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் போர் அடிச்சாலுமே வந்து ஆனா மனசுக்குள்ள வச்சுட்டாங்க. ஆனா நம்ம கமருதீனும் கானா வினோத்தும் அதை மனசுக்குள்ள வச்சுவாங்களா? சும்மா யாராவது ஏதாவது ஓவரா பேசினாலே டேய் அதை பேசக்கூடாது இதை பேசக்கூடாது நிப்பாட்டுப்பா அப்படின்னு குறுக்க வந்து விடுவாங்க. இது வாட்டர்மெலன் வேற பேசிட்டாரு அப்படின்னா என்ன பண்ணணும், இந்த இடத்துல பிரச்சனை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கூட்டத்துல வந்து எல்லாருமே முடிக்க போகையில வந்து சத்தியத்தை மனதில் வைத்து போராடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுல விக்கல்ஸ் மட்டும் வந்து ஏதோ கையை காட்டுறாரு. மத்த இவங்க ரெண்டு பேரும் யாரு, கானா வினோத்தோ கமருதீனோ போதும் நிப்பாட்டு போதும் நிப்பாட்டு நிப்பாட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை பார்த்த உடனே வாட்டர்மெலனுக்கு செம கோவம். ஏன் அப்படின்னா, நான் எப்ப எது பண்ணாலும் நீ நிப்பாட்டுன்னு ஏன் சொல்றீங்க, நீங்க நிப்பாட்டுன்னு சொல்லாதீங்க அப்படின்ட்டு வந்து இந்த ஒரு மாதிரி கத்துவார்ல, நீங்க நிப்பாட்டுன்னு சொல்லாதீங்க அப்படின்னு கத்துவார்ல, அது மாதிரி கத்திட்டாரு. உடனே கானா வினோத்து அதை எப்படி நீ சொல்லலாம், ஏ அது எப்படி சொல்லலாம், நிப்பாட்டுனா நிப்பாட்டுதான், நான் சொல்லல தலை தான் சொன்னாரு. ஆக்சுவலி அது தலை சொல்லவே இல்லை, தலை பிரவீன் தான் சொன்னாரு. அது நீ என்ன வந்து திட்டுற, அவர் சொல்ல போய் தான் நான் நிப்பாட்டு நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கானா வினோத் சொல்லுவாரு. உடனே அதை கேட்காம வாட்டர்மெலன் யார் என்ன சொன்னா என்ன, இது ஏன்ட்டா நான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி கத்துன உடனே ஏய் பைத்தியக்காரா, டேய் பைத்தியக்கார நாயே அப்படின்னு வந்து கானா வினோத் சொல்லுவாரு. இதை பார்த்து தல பிரவீன் வந்து கோவே பட மாட்டார். ஆனா மத்த எல்லாருமே கோவப்படுவாங்க. யார் முக்கியமா கெமி வந்து அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, வியானா வந்து அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, அரோரா வந்து அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. கெமி கூட சண்டே போட்டாங்க, எதுக்கு அப்படி சொல்றீங்க, அப்படி சொன்னீங்கன்னா நான் கேட்பேன் அப்படின்ன உடனே கானா வினோத் வேற என்ன சொல்றதுன்னு தெரியாம, ஆமா எனக்கு அந்த முந்தானத்து வந்து, அதாவது 2 நாளைக்கு முன்னாடி விஜய் சேதுபதி எபிசோடுக்கு முன்னாடி வந்து அந்த சட்டி சோறு என் கால் செருப்பு கீழே இருந்தால அப்பெல்லாம் யாரும் வந்து கேட்கல இல்ல, இப்ப மட்டும் எதுக்கு வந்து கேக்குறீங்க அப்படின்னு வந்து கானா வினோத் எல்லார்ட்டையுமே சண்டை போட ஆரம்பிச்சுட்டா. கெமி அதை சொன்னாங்க, நானும் கேட்பேன், அப்பயும் கேட்டேன் இப்பயும் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாப்ல. இந்த விஷயத்துல வந்து எல்லாருமே வந்து ஏன் கானா வினோத் இப்படி பேசுறீங்க, இப்படி எல்லாம் அநாகரிகமா பேசாதீங்க, வார்த்தை பேசாதீங்க அப்படின்னு. எப்பா நான் எங்கப்பா பேசினேன், மொதல் அவர் தான் எகிரிட்டு வந்தாரு, எகிரிட்டு வந்தாருன்னா உடனே வாட்டர் பிடிச்சு நான் எங்க எகிரிட்டு வந்தேன், நீ தானே நான் எது சொன்னாலும் நிப்பாட்டு நிப்பாட்டுன்னு சொல்றேல அப்படிங்கிற மாதிரி கேட்டவனா, ஏப்பா நான் நிப்பாட்டுன்னு சொல்ல, தல பிரவீன் தான் நிப்பாட்டுன்னு சொன்னாப்ல, அதனால தான் நான் வந்து நிப்பாட்ட சொன்னேன் அப்படின்ன உடனே பிரவீன் அந்த இடத்துல வந்து சூச்சமா நானா சொல்லல அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்துல சொல்லுவாரு. உடனே வினோத் ஐயோ அப்படின்னா வந்து வினோத் யாரோ 2-3 பேர் சொன்னாங்க அப்படின்னு வந்து ஒலப்படிப்பாரு. ஒலப்படிச்ச உடனே பாத்தீங்களா அவருக்கே தெரியல அப்படின்ட்டு அந்த இடத்துல தல பிரவீன் ராஜா என்ன சொல்லுவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கானா வினோத்தை தான் வந்து சமாதானப்படுத்த வர தவிர கானா வினோத் தப்பு பண்ணார்ல, ஏ நாயே பைத்தியக்கார நாயேன்னு சொன்னார்ல, அதுக்கு வந்து கண்டனமே தெரிவிக்கல. ஏன்னா அவர் தான் வந்து சமாதானப்படுத்துறாரு, இருந்தாலும் வந்து கண்டனம் தெரிவிக்கல அப்படிங்கிறத வாட்டர்மெலன் வந்து நான் வந்து இதை கண்டிப்பா வந்து விஜய் சேதுபதி சார்ட்ட கொண்டு போவேன், ஒரு கேப்டன் பிரவீன் வந்து எதுவுமே கேட்க முடியாது, அவர் அவ்வளவு வாய் பேசுறாரு, அவர் தடுக்காம வந்து இப்படி சமாதானப்படுத்துறா அப்படின்னு உடனே பிரவீன் ஐயோ மாட்டிக்கோமே அப்படின்ட்டு 2 பேரத்தை சமாதானப்படுத்துறதுக்காக நேத்து பண்ணாப்புல அந்த லிவிங் ஹால்ல 2 ரவுண்டுக்கு இடையில வந்து ஆப்போசிட்ல ஆப்போசிட்ல நின்று வந்து பஞ்சாயத்து தீர்த்து வச்சார்ல, அது மாதிரி வந்து இன்னைக்கு வாட்டர்மெலனையும் கானா வினோத்தையும் கூப்பிடுறாப்புல. ஆனா வாட்டர்மெலன் நான் வரவே மாட்டேன்ப்பா, நீ வந்து ஒன் சைடா பண்ற, நீ வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ன உடனே வரவே மாட்டார். பிறகு அதுக்கப்புறம் வந்து எஃப்ஜே எல்லாருமே சமாதானப்படுத்தி சரி போங்க அப்படின்ட்டு போவாங்க. அந்த இடத்துல எஃப்ஜே எல்லாம் கொஞ்சம் கரெக்டா தான் பேசுவாரு. ஒருத்தர் வந்து ஒரு அஃபர்மேஷனோ ஏதோ ஒண்ணு பேசுறாரு அப்படின்னா இந்த வீட்டுல வந்து தடுக்கிறதுக்கு யாருமே வாய்ப்பு இல்லை. இப்ப விஜய் பார்வதி அதைத்தான் சொல்லுவாங்க, சரியா? விஜய் பார்வதி இந்த தடவை வந்து வாட்டர்மெலனுக்கு தான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு. ஏன் அப்படின்னா நேத்து நைட்டே வாட்டர்மெலன் கூட வந்து கை கொடுத்துட்டா என்ன நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துடணும்னே அப்படின்ட்டு. இப்போ வந்து ஏற்கனவே கானா வினோத் நேத்து பார்வதி கனி சண்டையில கொஞ்சம் கானா வினோத் வந்து நியாயமா பேசுற மாதிரி விஜய் பார்வதிக்கு ஆப்போசிட்டா பேசிட்டாங்க. அதனால இந்த டைம் பார்வதி வந்து வாட்டர்மெலனுக்கு பழையபடி சப்போர்ட் பண்ற மாதிரி வந்து யாருமே பேசக்கூடாது, அவர் சாதாரணமா தான் பேசினாரு, இவர் வார்த்தையை விட்டுட்டாரு அப்படின்ட்டு வந்து பார்வதியும் எஃப்ஜேயும் வந்து கொஞ்சம் கரெக்டா பேசினாங்க. ஆனா இத கானா வினோத் ஒத்துக்காம என்னை எப்படி எல்லாம் சொன்னா தெரியுமா, என் மனசுக்குள்ள எவ்வளவு வலிச்சு தெரியுமா, அப்பெல்லாம் எதுவும் கேட்கல. எப்ப விஜய் சேதுபதிக்கு எபிசோடுக்கு முன்னாடி கேட்டார்ல அந்த சட்டி சோறு அப்படின்ட்டு, அப்ப வந்து இவர்கிட்ட விக்கல்ஸ் விக்ரம்ட்டையும் கேட்கறாங்க, விக்கல்ஸ் விக்ரம் உங்களுக்கு தான் தெரியும்ல அப்படின்னா அவர் ஏற்கனவே எபிசோட்ல சொன்னாதான் என்ன நடந்ததுன்னு தெரியாது, ஆனா ஒருத்தவங்களை பார்த்தா தெரியும்ல, ஒருத்தர் அமைதியா போனோம்னா இன்னொருத்தர் வந்து பயங்கரமா காண்டு ஏத்துறாப்புல வந்து கலாச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதுல வந்து அதிகமா பண்ணது வந்து கானா வினோத் தான். அதுக்கப்புறம் தான் வந்து வாட்டர்மெலன் வந்து சண்டை போட்டாரு அப்படின்ன உடனே அதையும் வந்து கானா வினோத் ஒத்துக்க மாட்டாரு. அப்புறம் ரெண்டு பேர்த்தையும் அந்த ரவுண்டுக்குள்ள நின்று வந்து பிரவீன் பேச சொல்லுவாரு. ரெண்டு பேருமே பேச மாட்டாங்க. இந்த பக்கம் அதுவும் வாட்டர்மெலன் தான் தெரியும்ல, தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படிங்கிற மாதிரி வந்து எப்பா நீங்களா ஒன் சைடு பண்றப்பா, அவன் என்னென்னலாம் பேசிட்டு இருக்காப்பா, போன வாரம் வந்து இந்த மாதிரி எபிசோட்ல ஏதோ ஒரு இதுல ஓப்பன் மைக் இருக்குல்ல, அதுல வந்து நான் பண்றேன் அப்படின்னதுக்கு வந்து என்ன பண்ண விட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. நான் எது போனாலும் வந்து ஏதாவது தடுத்துக்கிட்டே இருக்காரு, என்னை பார்த்தா எப்படி தெரியுது அப்படின்ட்டு வந்து வாட்டர்மெலன் பயங்கரமா திட்டுறாரு. இந்த பக்கம் வந்து கானா வினோத், எப்பா நீ இவன் மட்டும் போன வாரம் இருக்காமல, அதே மாதிரி நானும் போன வாரம் வந்து என்ன சட்டி சோறு கால் செருப்பு என்ன எவ்வளவு அவமானப்படுத்திட்டேன் தெரியுமா, என்ன மனசுக்குள்ள ஒண்ணு வலிச்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி பழைய வன்மத்தை மாத்தி மாத்தி கொட்டிக்கிட்டாங்க. இந்த டைம் அரோரா சும்மா இருக்கலாம்ல, நம்மளும் நாமினேஷன்ல வந்துட்டோம், நம்மளும் ஏதாவது பேசுவோம் அப்படின்ட்டு வந்து கானா வினோத்திட்ட ஃபர்ஸ்ட் போய் பேசினாப்ல. என்ன அதாவது நீங்க வந்து இப்படி பேசின தப்புனே, அவரும் கோபப்படுற தப்புனே அப்படின்ட்டு. அந்த டைம் பார்த்து வாட்டர்மெலன் வந்து கானா வினோத்திட்ட போய் அரோரா பேசின உடனே, ஓ அரோரா அங்கிட்டு சப்போர்ட்டா அப்படின்ட்டு அரோரா மறுபடியும் வந்து வாட்டர்மெலன் வந்து பேசல, ஏமா நீ சும்மா இருமா, நீ டிராமாமா, ஓ ஆக்டிங் நல்லா தெரிஞ்சு போச்சுமா, நீ என்ன நடிக்கிறேன்னு ஊர் உலகத்துக்கே தெரியுமா அப்படின்ட்டு வந்து அரோராக்கு ஒரே சாக்கு. ஏய் நான் என்னடா சமாதானம் பேச வந்தேன், என்ன ஏன்டா இப்படி போட்டு அடிக்கிறீங்க அப்படின்ட்டு. இதை பார்த்து கமருதீனுக்கு ஒண்ணு குசி, இப்ப தெரியுதா அரோரா உனக்கு, நாங்கெல்லாம் இப்படித்தான் வந்து இப்படி பேச வராருல, இப்படி பேச வரும்போது எங்களுக்கு எவ்வளவு இரிட்டேட்டிங்கா இருக்கு, இப்போ உன்னையும் பேசுறாள் அப்படின்ட்டு வந்து அரோரா ஒரு பக்கம் புலம்புறாப்புல. ஆக மொத்தம் வந்து வாட்டர்மெலன் எப்பயுமே ஒத்துக்க மாட்டார்ல. இது இல்லாம இன்னொரு வேற விஷயம் இருக்கா, என் பனியனை எடுத்து வந்து கானா வந்து பயங்கரமா தொடச்சிட்டான், ஏன் அவன் பனியன் என் பனியன் தெரிஞ்சே மடிச்சு வச்சிருந்தாலும் தெரிஞ்சே எடுத்து தொடச்சிட்டு அது கேவலமா தூக்கி போட்டான், இப்படி எல்லாம் பண்றான், ரொம்ப அநியாயம் பண்றான் அப்படின்ட்டு வந்து இந்த பக்கம் போனா கடைசியில ரெண்டு பேரும் சமாதானம் கை தட்டிட்டு போயிட்டாங்க. ஆனா சமாதானம் ஆனவங்களான்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. ஒரு பக்கம் கானா வினோத்தை கண்ட மணிக்கு கத்துறது, ஆனா கானா வினோத்தை நிறைய வார்த்தை விடுறாரு. இதுக்கிடையில சபரி என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னம்னா, கானா வினோத்தை வந்து இனிமேல் என்ன ஏதாவது பண்ண அப்படின்ட்டு வாட்டர்மெலனுக்கு பின்னாடி வச்சு நாக்க கடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி பண்ணிட்டாரு. இது வந்து சபரி வந்து இங்க பாருங்க, இந்த பாருங்க, இந்த மாதிரி வந்து கானா வினோத்தை பண்றாப்ல பண்றாப்ல அப்படின்ன உடனே வாட்டர்மெலன் பாத்தீங்களா இவன் இந்த மாதிரிதான் என்ன பண்றான், சபரி வந்து கேஸ் லைட்டிங் அதாவது தூண்டி விட்ட மாதிரி வந்து பண்ணிட்டாப்ல. உடனே கானா வினோத் வந்து ஏ சபரி நீ வராத, நீ இப்படி எல்லாம் தூண்டி விடாத சரியா, நான் இப்ப என்ன சொன்னேன், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு தான் சொன்னேன், நாக்க துருத்துனதெல்லாம் சும்மா என்னோட இது அப்படின்ட்டு. ஆனா கானா வினோத் கொஞ்சம் பண்றாரு ஒரு நக்கலா ஒரு மாதிரி. இதுக்கிடையில வந்து மதுரைக்காரனுக்கு சென்னைக்காரனுக்கு சண்டை. நீ மதுரைக்காரனா யாரு, கானா வினோத் வந்து வாய விடுறாப்ல, நீ மதுரைக்காரன் உன் திமிர காமிச்சா நான் சென்னைக்காரன் என் திமிர காமிப்பேன், இப்படிதான் இருப்பேன் அப்படின்ட்டு. ஏய் இதுல எங்கடா மதுரைக்காரன் சென்னைக்காரன், ஏற்கனவே அங்க சண்டை நாறிக்கிட்டு இருக்கு வெளியில, இதுல இது வேறையாடா அப்படிங்கிற மாதிரி வந்து கானா வினோத்தை நீ மதுரைக்காரனா உன் ஊர்ல வச்சுக்கணும், இங்கெல்லாம் என்கிட்ட காட்டக்கூடாது அப்படின்னு உடனே பார்வதி ஏய் என்னடா இது இப்படி பேசிட்டு இருக்க, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, ஊருக்கு நீ சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அந்த இடத்துல கமருதீன் வந்து என் பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியுமான்னு வந்து வாட்டர்மெலன் சொன்னார்ல, அப்பெல்லாம் எங்க போனீங்க அப்படின்னு கேட்ட உடனே பார்வதி உடனே பேக் அடிச்சுட்டாங்க. ஐயோ பேக்ரவுண்ட்னா அது ஜாதி பிரச்சனை, கம்யூனிட்டி பிரச்சனை, இல்ல இல்ல நான் அதுக்குள்ள தலைவர் இல்ல, ஊரை மதுரையை சொன்ன உடனே நான் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரே வந்து சண்டை மாதிரியும் போச்சு. அதுக்கப்புறம் மாத்தி மாத்தி ஒருத்தனுக்கு ஒருத்தர் புரிதல் இல்லாம மனசுக்குள்ள எதையோ நினைச்சுக்கிட்டு திங்க் பண்ணிக்கிட்டு வச்சு மாத்தி மாத்தி வந்து இந்த சந்தை கடையில வந்து சண்டை போடுற மாதிரி தாங்க இருந்தது. இதுல யாரு நியாயம் யார் அநியாயம்னே சொல்ல முடியாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? வாட்டர்மெலன் கானா வினோத்துங்கிறது காம்பினேஷன் ஆரம்பத்துல நல்லா இருந்தாலும் போக போக விஷம் வன்மத்தோட சண்டைங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. இதோட பத்தி உங்க கருத்து என்னங்க அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.